Hi students, good morning. Welcome to Chennai I A S Academy. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நேற்று சொன்ன மாதிரி டே ஒன் bharathiyar ஐ பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜஸ்ட் ஐந்து நிமிஷம் அஞ்சே நிமிஷம் போதும் சொல்லியிருந்தோம். மொத்த கண்டென்ட் ஓகேவா, bharathiyar ஐ பற்றி என்னென்ன விஷயங்கள் புக்கில் இருக்குதோ எல்லா விஷயமும் நம்ம இந்த சின்ன வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். தெளிவாக கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சோர்சஸ் எங்கே அப்படி பார்த்தீங்கன்னா எயித்து புக்கில் இருந்தது, டென்த்து புக்கில் இருந்தது, அப்புறம் டுவெல்த்து புக்கில் இருக்குது. ஓகேங்களா, எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து மொத்தமாக ஒரு சின்ன வீடியோ பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் bharathiyar bharathiyar ஐ பொறுத்த வரைக்கும் ரெண்டு எயித்துலையும் டென்த்து இருக்கக்கூடிய பாடல் வரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பாடல் வரியும் கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாடல் வரிகளை பொறுத்த வரைக்கும் காற்றே வா மகரந்த தூளை கொண்டு வா. ஓகே, இது ஒரு பாடல் வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க. காற்றே வா மகரந்த தூளை கொண்டு வா. இரண்டாவது பாடல் வரியாக இரண்டாவது டென்த் புக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா வாழிய நிரந்தரம் வாழ்க தமிழ் வாழிய வாழியவை. ஓகேவா, இது ஒரு பாடல், ரெண்டு பாடல் வரி என்னதான் பாருங்க, காற்றே வா மகரந்த தூளை கொண்டு வா, வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் வாழியவை. ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா இவருடைய உரைநடை நூல்களாக, ஓகேவா, உரைநடை நூல்களாக எதெல்லாம் இருக்குது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணு வந்து சத்திரிகையின் கதை, சத்திரிகையின் கதை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தராசு, தராசு. இந்த ரெண்டும் அவருடைய உரைநடை நூல்களாக கருதப்படுகிறது. ஓகேங்களா, அவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு, பாடல்கள் நிறைய எழுதியிருக்காரு. அதுல புக்ல மென்ஷன் பண்ணப்பட்ட ரெண்டு உரைநடை நூல், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உரைநடை அதுதான் முக்கியம். உரைநடை நூல் சத்திரிகையின் கதை, தராசு, இந்த ரெண்டு நூல்கள் இருக்கு. வேற என்னதான் இருக்கு அப்படின்னா அவருடைய நடத்திய இதழ்கள். அவர் நடத்திய இதழ் வேறு, பணியாற்றிய இதழ் வேறு. ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கணும், தெளிவாக கவனிச்சுக்கணும். ஏன்னா இந்த தடவை இதழ் பத்தி ஒரு கொஸ்டின் வந்தது bharathiyar குரூப் டூல. நடத்திய இதழை பொறுத்த வரைக்கும் இந்தியா, விஜயா, பால பாரதம், சக்கரவர்த்தினி. முடிஞ்ச நோட் பண்ணிக்கோங்க. இந்தியா, விஜயா, பால பாரதம், சக்கரவர்த்தினி. இந்த சக்கரவர்த்தினி அப்படிங்கிற இதுல பெண்மையை பத்தி பேசுவார். இவர் நிறைய விஷயங்களை பேசுவார், நிறைய விஷயங்களை பேசுவார். பெண்மை, அப்புறம் விடுதலை போராட்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதி முறைக்கு ஒடுக்கு ஒடுக்கத்துக்கு எதிர்ப்பு எதிர்ப்பாக சமூக நீதி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசுவார். சக்கரவர்த்தினி அப்படிங்கிற இதழில் பெண்மையை பத்தி பேசுறாரு. நெக்ஸ்ட் இவர் பணியாற்றிய இதழை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு இதழ். ஒண்ணு வந்து அவர் அவர் நடத்திய இந்தியா, இன்னொன்னு வந்து சுதேசி மித்ரன். பணியாற்றிய இதழ் இந்தியா மற்றும் சுதேசி மித்ரன். அவர் நடத்திய இதழ் நாலு. அடுத்து இவருடைய சிறப்பு பெயர் ரொம்ப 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 முக்கியம். சிறப்பு பெயரை பொறுத்த வரைக்கும் சிந்துக்கு தந்தை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, அறம் பாட வந்த அறிஞன், அப்புறம் பார்த்தீங்கன்னா மரம் பாட வந்த மறவன், அதுக்கப்புறம் பார்த்தா நீடு துயில் நீங்க பாடி வந்த நிலா, பாட்டுக்கு ஒரு புலவன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முண்டாசு கவிஞர், வீரகவி, செல்லிதாசன், மகாகவி, இந்த மாதிரி நிறைய பேர்கள், எக்கச்சக்கமான பேர்கள் இருக்குது. அதுக்கப்புறம் டோட்டல் தமிழ்களிலேயே தமிழிலேயே புதுமைகளை நிறைய புகுத்திருப்பார். ஓகேங்களா, புதுமைகளை புகுத்திய கவிஞர் அப்படி யாரு கேட்டாலும் யாரு தான்? bharathiyar. என்ன சார் அப்படி புதுமைகளை புகுத்தியாரா அப்படி பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் யாருமே தமிழ் இலக்கியத்துல யாருமே யோசிக்காத ரெண்டு விஷயங்களை வந்து இவர் யோசிச்சு எழுதியிருந்தார். என்ன சார் அதெல்லாம் அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒண்ணு வந்து ஆல்ரெடி குரூப் ஒன் கொஸ்டின் கேட்டாங்க. என்ன அப்படி பாத்தீங்கன்னா, ஒண்ணு வசன கவிதை, இது கேட்கல, வசன கவிதை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கருத்து படம், கருத்து படம். ஓகே, கருத்து படம் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, நீங்க ஹிந்து பேப்பர், தினமணி ஏதாவது பேப்பர் எடுத்து பாத்தீங்கன்னா சென்டர் பேஜ்ல ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி ஒரு கார்ட்டூன் மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. அதுதான் அந்த கருத்து படம். கார்ட்டூன், அதுதான் கருத்து படம்னா கார்ட்டூன். வசன கவிதை அப்படின்னா கவிதையே வசனமா பேசுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் ஒரு காலங்களில் bharathiyar கொண்டு வந்தாரு வசன கவிதை, தமிழ் இலக்கியத்துல முதல் முறையாக அறிமுகப்படுத்துறாரு. இந்த வசன கவிதைக்கு அப்புறம் தான் இப்போ நம்ம அதிகமா பேசக்கூடிய புது கவிதை எவால்வ் ஆயிருக்கு. ஓகேங்களா? வசன கவிதையிலிருந்து தான் என்ன ஆச்சு, புது கவிதை எவால்வ் இருக்குது. இப்போ வசன கவிதையும் இவர் தான் புதுமையை புகுத்தின தமிழ் இலக்கியத்துல, கருத்து படத்தை இவர் தான் புதுமை புகுத்தினார். அப்ப கருத்து படங்கிறது இந்தியாவோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த பத்திரிகையில வந்து இந்த கருத்து படங்கள் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்தியா, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா Delhi sketch Delhi sketch book அப்படிங்கிற ஒரு இதழ் தான் ஃபர்ஸ்ட் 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 இந்த கருத்து படத்தை வந்து மென்ஷன் பண்ணாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தில்லி ஸ்கெட்ச் புக் அப்படிங்கிற இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கருத்து படத்தை வந்து மென்ஷன் பண்ணாங்க. அடுத்து என்ன மென்ஷன் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, இது இந்தியாவிலே வேற மொழி லாங்குவேஜ், ஆனா தமிழ்ல bharathiyar தான் அறிமுகப்படுத்துறாங்க. பார்ப்போம் எந்த எந்த பத்திரிகையில வந்து அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா இந்தியா அப்படிங்கிற ஒரு இதழ் அவர் நடத்தினார்ல, நடத்தி அவர் பணியாற்றிய இதழ் தான் இந்த கருத்து படத்தை அறிமுகப்படுத்துறாரு. ஓகே, இப்ப நிறைய கருத்து படங்களை இவர் அறிமுகப்படுத்துறாரு. நிறைய கருத்து படத்தை அறிமுகப்படுத்துறதுனால பிரிட்டிஷ் என்ன பண்றாங்கன்னா இந்தியா அப்படிங்கிற பத்திரிகையை பேன் பண்றாங்க. ஓகேவா, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வந்து பேன் பண்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்தியா மட்டும் இல்ல, நிறைய பத்திரிகைகளை பேன் பண்றாங்க. அப்புறம் நிறைய படைப்புகளை பேன் பண்றாங்க. அவர் கைது செய்ய முற்படுறாங்க. கைது செய்ய முற்படும் பொழுது அவர் எங்க போய் தலைமறைவாகிறாரு? புதுச்சேரி, புதுவையில போய் தலைமறைவாகிறார். இதான் ஒரு கதைகள் போகுது. அதுக்கப்புறம் இவருடைய நூல்கள், நமக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய நூல்கள் படிச்சிருப்போம். என்னதான் பாருங்க, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, புதிய ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி எழுதியது ஔவையார், புதிய ஆத்திச்சூடி எழுதியது bharathiyar, அறிவியல் ஆத்திச்சு ஆத்திச்சூடி எழுதியவர் நெல்லை சு முத்து. நிறைய ஆத்திச்சூடி இருக்குது. அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்து, புதிய ஆத்திச்சூடி bharathiyar. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதழிகளை நிறைய புரட்சி ஏற்படுத்தினாரு. நெக்ஸ்ட் பிரிட்டிஷ் பேன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவருடைய கருத்துப்பட சித்திரங்கள் மூலமா, அதாவது அவருடைய கருத்துப்பட சித்திரங்களை பார்த்தே ஒரு நபர் வந்து இவர் வந்து கவர்ந்து எடுத்தது யார் அப்படின்னா பாரதிதாசன். என்ன சொல்றாருன்னா, அந்த சித்திரம் தான் என்னை அவர் பக்கம் ஈர்த்தது அப்படின்னு சொல்லிட்டு bharathiyar ஐ பற்றி பாரதிதாசன் ஒரு கூற்று சொல்கிறார். ஓகேங்களா? அவருடைய சித்திரம் தான் என்னை அவர் பக்கம் ஈர்த்தது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இவருடைய பாடல் வரிகள். ஓகேங்களா? அச்சமில்லை அச்சமில்லை, அதுக்கப்புறம் எந்தையும் தாயும், அதுக்கப்புறம் வந்தே மாரதம், இந்த மாதிரி எழுச்சி மிக்க பாடல் வரிகளை எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் முக்கியமா இவருடைய தேசிய வாதத்திற்கு, இவருடைய தேசிய வாதத்திற்கு யார் துணை புரிகிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிவேதிதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. நிவேதிதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க, இவர் விவேகானந்தரோட சீடர். இவங்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் இந்தியாவோட தேசிய எழுச்சிக்கு இவர் வந்து ஊக்கம் பெறுகிறார். இவர் அதனால இந்த அம்மாவை இவங்க என்ன, இந்த bharathiyar என்ன சொல்றாரு அப்படின்னா குருமணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. யாருடைய சீடர்? விவேகானந்தரோட சீடர். இந்த பெண்மணி வந்து மீட் பண்றதால bharathiyar க்கு தேசியவாத எழுச்சி வருது. அதனால இவங்க என்ன சொல்றாங்க, குருமணின்னு கூப்பிடுறாங்க. இது ஒரு முக்கிய பாயிண்ட். அடுத்து இவர் திலகருடைய மிகப்பெரிய உடன்பாடு மிக்கவரா இருக்கார். திலகர் மீது, திலகரும் ஒரு என்ன சொல்றது, ஒரு எக்ஸ்ட்ரீம் சொல்லுவாங்க. அப்ப திலகருடைய புக்கு ஒண்ணு இருக்குது, tenets of tenets of new party, tenets of new party அப்படிங்கிற புக்கை bharathiyar தமிழாக்கம் செய்கிறார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டெனன்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி அப்படிங்கிற புக்கை bharathiyar என்ன செய்யறாரு, தமிழாக்கம் செய்கிறார். ஓகேங்களா? இவர் தான் டோட்டலா bharathiyar ஐ பற்றி நிற்கிறார். இதுல வந்து முக்கியமா அவரோட உரைநடைகளுக்கு நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. சத்திரிகையின் கதை, தராசு, அதுக்கப்புறம் பாடல் வரிகள், பாடல்கள், அப்புறம் வந்து பணியாற்றி இது, அது வசன கவிதை, கருத்து படம் ரெண்டை அறிமுகப்படுத்துறாரு. அவருடைய முக்கியமான பெயர்கள் சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், நீடு துயில் நீங்க வந்த நிலா, பாட்டுக்குரு புலவன், மரம் பாட வந்த மறவன், அப்புறம் வந்து சக்தி, இது என்ன சொல்ற சாரி மகாகவி, முண்டாசு கவிஞர், வீரகவி, சதிதாஸ், இந்த மாதிரி நிறைய புதுமைகளையும் bharathiyar. அப்போ bharathiyar ஐ போற்றும் விதமாக இன்னமும் தமிழகத்துல அவருடைய நூல்களுடைய தலைப்பை நம்ம நிறைய சினிமா படங்கள் டைட்டிலாவே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டா வந்த சூரரை போற்று, அது bharathiyar உடைய ஒரு ஒரு கவிதை நூலுடைய தலைப்பு தான் சூரரை போற்று. அஜித் நடிச்ச நேர்கொண்ட பார்வை, அப்புறம் நையப்புடை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா bharathiyar உடைய நூலோட தலைப்பு தான். அதுதான் நம்ம வந்து படம் டைட்டிலாவே வச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ bharathiyar இன்னமும் நம்மளோட வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எதன் மூலமாக? படங்கள் மூலமாகவும், பேச்சுகள் மூலமாகவும், எழுத்துக்கள் மூலமாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மெயினா கருத்து படம் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்குள்ள ஒவ்வொரு கவிஞரை பற்றி சின்னதா பாயிண்ட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம பிடிஎஃப் கூட டவுன்லோட் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you.